எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் Madanagopal, MBBS DA FCCP, Raj polyclinic, Dindigul road, Thirunagar, Palani. Lifestyle disease என்று சொல்லக்கூடிய diabetes, hypertension, stroke, obesity, all neurological problem, psychological problem எல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னால் வர்றது. அதுக்கு காரணம் தவறான உணவுகள், தப்பு தப்பாக சாப்பிட்றதுனால வரக்கூடிய வியாதி. அதுக்கு அற்புதமாக உலகத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அற்புதமான கருவி கண்டுபிடித்திருக்கார்கள். அதுக்கு பேர் ஐ டெராகர் என்று பெயர். அதுக்கு பேர் பிராண சக்தி கருவி என்று சொல்லலாம், சூரிய சக்தி கருவி என்று சொல்லலாம். இது மருந்தில்லா மருத்துவம். அந்த கருவியின் பெயர் ஐ டெராகர் என்று பெயர். ஐ டெராகர் என்றால் tera means 1 trillion waves தரக்கூடிய அற்புதமான கருவி. ஒரு நிமிடத்திற்கு 1 ட்ரில்லியன் அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான இயற்கை வைத்திய கருவி. இது அட்வான்ஸ் டெக்னாலஜி இன் பிசியோதெரப்பி அல்லது அட்வான்ஸ் டெக்னாலஜி இன் நேச்சுரோபதி என்பார்கள். இது ஒரு therapy device, it is not a medical device. இது ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய அற்புதமான தெரப்பி டிவைஸ். இது பழனியில் கடந்த 1.5 வருடங்களாக ராஜ் பலநோக்கு மருத்துவமனையில் நான் பயன்படுத்தி வருகிறேன். இதுவரை 8500 பேர்த்துக்கு மேல் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட்டை எடுத்திருக்கிறேன். இதன் மூலமாக ஹார்ட் அட்டாக் பேஷண்டை நல்லாக்கியிருக்கிறேன். ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், மூட்டு வலி, லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து வியாதிகளையும் சர்வசாதாரணமாக சிம்பிளாக நல்லாக்கி கொண்டு வருகிறேன். இது மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, ஆப்ரேஷன் கிடையாது, ஊசி கிடையாது. இல்லாமையே மனிதனுக்கு நோய் ஏன் வருகிறது என்றால் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டால் மட்டுமே நோய் வருது. ஆரோக்கிய குறைவுக்கு ரெண்டே ரெண்டு காரணம். முதல் காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது, ரெண்டாவது காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு. இது ரெண்டையும் இந்த கருவி வழங்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அனைத்து வியாதிகளையும் சர்வசாதாரணமாக ஊசி மாத்திரை எதுவும் இல்லாமல் நல்லாக்க முடியும். அதை உதாரணமாக நான் கடந்த 1.5 வருஷமாக பயன்படுத்தி வருகிறேன். தினமும் 15-20 நோயாளிகள் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி போகிறார்கள். இதெல்லாமே அல்லோபதியில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சேலஞ்சிங்காக லைஃப் ஸ்டைல் டிசீஸை நோய்கள் தான் சர்வசாதாரண நல்லாக்கலாம். உதாரணமாக கொடைக்கானலிருந்து மயாஸ்தீனியா கிராவிஸ் என்ற நோயினால் கஷ்டப்பட்டு 2 புறமும் இறங்கி பார்வை குறைந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். அவர் 12 வருடங்களாக அல்லோபதி மாத்திரை சாப்பிட்டு வந்தார். அந்த நோயாளிக்கு 5 நாள் கொடுத்து இந்த பிராண சிகிச்சை கருவியை பயன்படுத்தி அல்லது சூரிய சக்தி கருவி என்று சொல்லலாம், இதை பயன்படுத்தி 5 நாள் நல்லாகிட்டது. ஆகவே இதே மாதிரி நாள்பட்ட வியாதி எதாக இருந்தாலும் இந்த சூரிய சக்தியை பயன்படுத்தி பிராணசக்தி கருவியை பயன்படுத்தி ஈஸியாக நல்லாக்கலாம். இது காரணம் என்னவென்றால் கழிவுகளின் தேக்கங்களே நோய். கழிவுகளை நீக்கினால் மட்டுமே ஆரோக்கியம் கிடைக்கும். மனிதனுக்கு ஆரோக்கியம் வருவதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள். ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடு, ரெண்டாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு. இந்த தகவல்களை Kalasa Media மூலமாக தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் மேலும் இதே மாதிரி நிறைய தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் வணக்கம்.